இவனுக்கு இந்த காலத்துல ஜோசியத்து மேலான நம்பிக்கை இருக்கு. அதனால ஜோசியர்கிட்ட போய் கைரேகை பாக்குறான். இவரோட கைரேகைய பூத கண்ணாடியில வச்சு பார்த்ததுல நீ இன்னும் கொஞ்ச நாள்ல ஒருத்தரை கொல்ல போறன்னு சொல்றாரு. அந்த ஜோசியர் சொன்னதுல இருந்தே அவர் சொன்னதே நினைச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான். இவன் நைட்டு தூங்கும் போது கூட கூட இருக்கிறவங்களே கொல்ற மாதிரினா இவனுக்கு கனவு வருது. இது எல்லாத்தையுமே அவன் ஃப்ரெண்டு கிட்டையும் சொல்றான். இதனால அவன் ஃப்ரெண்டும் ஐடியா கொடுக்கிற விதமா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி யாரையாச்சும் ஒருத்தவங்கள நீ கொலை பண்ணிருன்னு சொல்றான். அந்த கொலையை நீ பண்ணிட்டனா அந்த ஜாதகர் சொன்ன மாதிரி அந்த கொலை அதோட கழிஞ்சு போயிரும்னு சொல்றான். இவன் சும்மா நின்னுகிட்டு இருந்தாலும் அவனோட ஃப்ரெண்டு இவனை புடிச்சு அந்த பாட்டி மேல தள்ளி விடுறான். அந்த பாட்டி பாவம் ஸ்விம்மிங் பூல்ல விழுந்துடுறாங்க. ஆனா அந்த பாட்டிக்கு நீச்சல் தெரிஞ்சனால அதுல இருந்து தப்பிச்சு மேல வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் தூக்கு மாட்டிக்கலான்னு போவாரு. அதை இவன் ஜன்னல் வழியா பார்த்துட்டு அவரை காப்பாத்துவான்னு பார்த்தா அவர் கீழே நிக்கிற சேரை புடிச்சு இழுத்து அவரை கொல்லலான்னு பாக்குறான். இப்பயாச்சும் கொன்றுவானான்னு பார்த்தா அவரு ரொம்ப வெயிட்டா இருக்கிறனால ஃபேனோட கீழே விழுந்துடுறாரு. கடைசியா ஒரு ஹாஸ்பிட்டல் போய் ரொம்ப சீரியஸா இருக்கிற ஒரு வயதானவரோட ஆக்சிஜன் மாஸ்க அதை எடுத்து விட்டுறான். ஆனா அந்த தாத்தா சாகாம அதிர்ஷ்டவசமா பொழைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க சொந்தத்திலேயே ஒரு பாட்டி இறந்து போற நிலையில இருக்காங்க. அதை இவங்க அம்மா இவன் கிட்ட சொல்றாங்க. இவன் ஒரு சாக்லேட்டை வாங்கி அதுல விஷத்தை கலந்து அதை அப்படியே கிஃப்டா பேக் பண்ணி அந்த பாட்டி கிட்ட எடுத்துட்டு வந்து இதை உனக்கு நான் ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ இதை நீ கண்டிப்பா சாப்பிடணும்னு சொல்லி தரான். இவன் நினைச்ச மாதிரியே அந்த பாட்டியும் அடுத்த நாள் இறந்து போயிடுறாங்க. இந்த பாட்டி இறந்து போறதுக்கு முன்னாடி அவங்க பக்கத்துல ஒரு டப்பா இருந்துச்சுன்னு அந்த டப்பாவை திறக்கிறாங்க. அந்த டப்பால இருக்கிற சாக்லேட்டை பார்த்ததும் இந்த சின்ன பொண்ணு அந்த சாக்லேட்டை சாப்பிடலான்னு வரா. இதனா பார்த்த நம்ம ஹீரோவும் அந்த சின்ன பொண்ணு கூட சண்டை போட்டு அந்த சாக்லேட்டை வாங்கி அந்த சாக்லேட்டை எடுத்துட்டு போய் யாருக்கும் தெரியாம ஒரு ஆத்துல வீசிடுறான். உங்களுக்கு ஜாதகத்து மேலனா ரொம்ப நம்பிக்கை இருந்தா கீழே கமெண்ட்ல எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க.